Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு மனை வாங்கியவர்களுக்கு ஒரு புதிய வாய்ப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது இது இறுதி வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். பட்டா மற்றும் கிரைய பத்திரங்களுக்கு சிறப்பு முகாம்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அரசு தரப்புலேருந்து. ஸோ அது யார் யாருக்கெல்லாம் பயனளிக்க போகுது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலமாக பார்த்தீங்கன்னா வீட்டு மனைகள் பெற்றவர்கள் கிரையப்பத்திரம் மற்றும் பட்டா பெற ஒரு அரிய வாய்ப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கான டேட் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து மார்ச் எட்டாம் தேதி வரைக்கும் காலை பத்து மணி பத்து முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இந்த சிறப்பு முகாம் நடைபெறுது அப்படிங்கிறாங்க. ஸோ நம்ம கொஞ்சம் டிலேவாக தான் இந்த வீடியோவை போட்டிருக்கோம். ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் மூலம் சென்னை மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டுள்ள சென்னை பெருநகர வளர்ச்சி திட்டம் மற்றும் தமிழ்நாடு புறநகர வளர்ச்சி திட்டத்தில் மனைகளுக்கான ஒதுக்கீடு பெற்று கிரையப்பத்திரம் பெறுவதற்காகவும் மற்றும் கிரையப்பத்திரம் பெற்ற ஒதுக்கீட்டுதாரர்கள் பட்டா பெறுவதற்காகவும் வருவாய்த்துறையுடன் இணைந்து மார்ச் ஒன்றாம் தேதி முதல் மார்ச் எட்டாம் தேதி வரை இந்த சிறப்பு முகாம்கள் நடைபெறுகிறது அப்படிங்கிறாங்க. இந்த சிறப்பு முகாம்களில் தவறாது கலந்து கொண்டு உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. முகாம் நடைபெறும் நாள் மற்றும் திட்டப்பணிகள் விவரங்கள் H T T P S colon double slash T N U H D P dot T N dot G O V dot in என்ற இணையதள முகவரியில் காணலாம் அல்லது மேலே கொடுக்கப்பட்டுள்ள கியூஆர் கோடு ஸ்கேன் செய்தும் தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் மூலமாக, அதாவது சென்னை மாவட்டத்திற்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இப்போ கிரையப்பத்திரம் பெறுவதற்காகவும், அதாவது மனைகளுக்கு ஒதுக்கீடு பெற்று கிரையப்பத்திரம் பெறுவதற்காகவும் மற்றும் கிரையப்பத்திரம் பெற்றவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா பட்டா பெறுவதற்காகவும் பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறையுடன் இணைந்து இந்த முகாம் நடத்துகிறோம் அப்படின்னு தமிழக அரசு தரப்புன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கான டேட் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் ஒன்றாம் தேதியிலேருந்து மார்ச் எட்டாம் தேதி வரைக்கும், அதாவது இன்னும் ரெண்டு நாள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இதில் கிரயம் பெற்றவர்கள் வந்து பட்டா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா மனைகளுக்கான ஒதுக்கீடு பெற்றவர்கள் கிரையப்பத்திரம் பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கான வெப்சைட்டும் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் கியூஆர் கோடும் ஸ்கேன் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஏரியாவில் வந்து நடக்குது. ஸோ அது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இந்த T N U H D P dot T N dot G O V dot in அந்த இணையதளத்துக்கு போயிருங்க. ஸோ இதான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இணையதளம் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பாப்பா பொண்ணு போயிட்டே இருக்கும் பாருங்கள். மனைகள் ஒதுக்கீடு பெற்றவர்கள் கிரையப்பத்திரம் அல்லது பட்டா பெறுவதற்கான சிறப்பு முகாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை ஓகே கொடுத்துட்றேன். இதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்த மாதிரி பிடிஎஃப் பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பிடிஎஃப் பேஜில் பார்த்தீங்கன்னா செய்தி வெளியீடு எண் இருபத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதியை வெளியிட்டிருக்காங்க. ஸோ நம்ம அங்கே படித்ததை அந்த சிறப்பு முகாம் தவறாது கலந்து கொண்டு உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படிங்கிறாங்க. ஸோ இதில் ஒன்றாம் தேதியிலிருந்தே நடந்துகிட்ருக்கு. ஸோ ஏழாம் தேதி எட்டாம் தேதியெல்லாம் எப்போ இப்போ நடக்குதுன்னு பாருங்கள். ஏழாம் தேதி அதாவது இன்று பார்த்தீங்கன்னா எழும்பூர் இங்கெல்லாம் நடக்குது. ட்ரஸ்ட்புரம் எட்டாவது தெரு பிள்ளையார் கோவில் அருகில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் ஒன்று கொடுத்துருக்காங்க. நீங்கள் அவங்களையும் கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். அதே மாதிரி விருகம்பாக்கம் நடக்குது. ஸோ நாளைக்கு மயிலாப்பூர், விருகம்பாக்கம் இங்கே எல்லாமே நடக்குது, சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து இங்கே இலவச கிரையப்பத்திரம் மூலமாக, அதாவது வீட்டு மனைகள் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் மூலமாக வீட்டு மனைகள் பெற்றிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ இங்கே ஒதுக்கீடு செய்யப்பட்ட இடங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிரையப்பத்திரம் பெறலாம். சப்போஸ் கிரையப்பத்திரம் பெற்றவர்களாக இருந்தீங்கன்னா பட்டா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக தான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.